ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வந்து எங்கே வந்துட்டு இருக்கோம்? எங்கே வந்திருக்கோம்? இது கோயில்பட்டி தாண்டி ஒரு ஹோட்டலில் நிற்கிறோம். ஹோட்டல் பேரை பார்த்துக்கோங்க, கருடா என்று அழைக்கவா.
கருடா ஹோட்டல்.
ஆமாம்,
நாங்கள் ஃபுல்லாக வந்து வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம், நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோம்.
வெஜ்ஜெலாம் தாங்க. நான்வெஜ்லாம் நமக்கு நான்வெஜ் இல்லாமல் நமக்கு இறங்காது. இப்போ காடை கீடன்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நான் காலையிலே ஒழுங்காக சாப்பிடல, நேற்றுலேருந்தே நான் ஒழுங்காக சாப்பிடல, கோல்டு ஃபீவருங்கிறதுனால.
எனக்கு அதான் இப்போ வெஜ்ஜு.
இப்போ வந்து வெட்டி பேச போகிறோம். முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி ஹோட்டல் நின்று பேசினா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெக்கம் மானம் சூடு சொரணை அதெல்லாம் இல்லைனா தான் வாழ முடியும் இருக்கா? இல்லைன்னு நினைக்கிறியா?
நான் இல்லைன்ட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
எது?
வெக்கம் மானம் விஎம்எஸ்எஸ்னா கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹோட்டலில் வந்து உட்காந்து சாப்பிட்றத விட ஏதாவது ஒரு மரத்தடியில் நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்த மாதிரி ஏதாவது ஒரு மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டே அதிகம். பார்த்தியா எப்படி நம்ம தட்டில் சாப்பிட்றதுக்கும் வாழை இலையில சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு ரெண்டு துண்டு பீஸ் உள்ளே இறங்கும். செல்வராஜன வீட்டில் வேற ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி அது அது ஒரு அது வந்து இப்போ ட்ரெண்டான வெஜ்ஜு.
ஆமாம் ஆட்டு
அது
ஆமாம் ஆட்டுக்கறி பார்சல் எட்டு வந்திருக்கோம். என்ன ட்ரெண்டான வெஜ்ஜு?
வெஜ்ஜு இப்போ வந்து முட்டையை வந்து வெஜ்ஜில் சேர்த்தாவெல்லாம் அதுவே ஆட்டுக்கறியை வெஜ்ஜில் சேர்த்துட்டாச்சு.
வெஜ்ஜில் மட்டும் ஆட்டுக்கறியும். ஓ, நீ வெஜ்ஜு திம்பேங்கிறதுக்காக இந்த டைலாக் விட்டுட்டு இருக்கியோ?
ஆமாம்.
சரி, நம்ம அப்போ எங்கேயா ஒரு இடத்துல என்னால் பார்த்து விட்டு சாப்பிடுவோம். எல்லாம் காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள்
எனக்கு வந்து மூணு புரோட்டா ஒரு டபுள் ஆம்லேட், எனக்கு வெஜ்ஜு.
எனக்கு வந்து சாப்பாடு, காடை, டபுள் ஆம்லேட்டு,
காடை இது இவனுக்கு வெஜ்ஜு.
அப்புறம் ஆட்டுக்கறி. ஆ போதும் எனக்கு, ரொம்ப சாப்பிட்றேன்.
நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது.
ஆமாம், அதனால் இனி சாப்பிட போவோம் பார்ப்போமா. சரி போவோம், ஏதாவது ஒரு மரத்தடியில் ஒதுக்கிட்டு வரோம். பாருங்க, நம்ம சஜிக்குட்டி வந்து நாங்கள் இதில் ஹோட்டலில் வாங்கிட்டு நிற்கிறதுக்குள்ளே அவன் அதுக்குள்ளே அங்கே என்னத்தையும் நொறுக்கு தீனி வாங்கிட்டு இருக்கான்.
போண்டாவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கூட்டுக்காலு ஏ சஜிக்குட்டி, ஏல என்ன வாங்கியா?
ஏல
அங்கே போய் வாங்கிட்டு ஓடி. ஏல என்ன பண்ணா?
அவன் துட்டு வாங்காம போறான்.
காசு கொடுக்காம ஓடிட்டானோ?
இல்ல துட்டு வா மீதி வாங்காம போறான்.
அப்படியா? மீதி ஆ ஆ
அதான் பிடிச்சி அதான் பிடிச்சி மீதி வாங்கிட்டு போறதுக்கு.
அஞ்சுக்கிட்டு என்னதோ கேட்டடக்கா. ஐயா, நான் இவ்வளோ நேரம் மேலே டேபிள காமிச்சிட்டேன். அஞ்சுட்டு ஏதோ ஒரு ரூபா கொடுத்து வடை கேக்கா.
ஒரு ரூபா கடைக்கு தெசானைக்கு தான் போனோம்.
ஐயோ, என்ன கொடுத்தா? சில்லறை தானே கொடுத்தா?
அது சில்லற அவன் சொடுக்காமணி வாங்கிட்டு போயிட்டான்.
அப்படியா?
நீ ஒழுங்கா அதை வா ஒழுங்கா இது பண்ணலன்னு நினைக்கிறேன், கேப்சர் பண்ணாம போயிட்டான். வரான் பாரு.
ஒரு ஒத்து விடாம பத்தியா இவன்
நாய் கூட சண்டை போடுவாங்களே,
என்ன பண்ணா நாயே?
நாய் கூட சண்டை போடுறான்.
நமக்கு பார்சல் ரெடியா?
ரெடி ஒரு நான் தெசான.
இப்போ வந்து சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு இடத்த தேடி என்னால் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். இப்போ இப்போ என்ன சண்டை ஓடிட்டு இருக்குன்னு பார்த்தா காருக்குள்ள சஜிக்குட்டி வந்து சோறு வேண்டான்ட்டான், பட்னின்ட்டான்.
ஆமா, அவன் வந்து பட்னியான்.
நான்வெஜ்
அதாவது அவனுக்கு வந்து வெஜ்ஜு வந்து வெஜ்ஜு தான் வேணுமா, நான்வெஜ் பிடிக்காது அப்படின்ட்டான்.
சஜிக்குட்டி வெஜ் தான் வேணுமா?
நாங்க வாங்கல, ஃபுல்லா நான்வெஜ்ஜா தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா.
அதை வாங்கினதுனால இவனுக்கு வந்து நீங்க நான்வெஜ் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு பிடிச்ச வெஜ் வாங்கிட்டு வரல அப்படிங்கிறதுனால கோவா போட்டு சண்டை போட்டு படுத்துட்டு கிடக்கான்.
ம்.
இல்ல
இப்போ வந்து சஜிக்குட்டி என்ன சாப்பிட போறான்னு பார்த்தா வெறும் சோறு, சாம்பார் சொத்தோல இருக்கு.
பட்னி
சாம்பார் சொத்தோல இருக்கு. சாம்பார் காலியான உடனே தண்ணி ஊற்றி உப்பை தொட்டு உப்பை தொட்டு நான் கிட்ட திங்க வேண்டியதான்.
தண்ணி ஊற்றி கஞ்சியா
என்ன சஜிட்டி? சஜிட்டி எப்படி ஐடியா
கஞ்சி கஞ்சிக்குள்ள போட்டு குடிக்க வேண்டியதான்,
சஜிட்டி?
வேற வழி கிடையாது.
எங்களுக்கு சஜிட்டி எங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமா வாங்கியிருக்கோம்? காடை, ஆட்டுக்கறி, வேற ஆண்டனி ஆம்லேட்டு, குடலு,
குடலு எனக்கும் கஞ்சி குட்டிக்கும் புரோட்டா டபுள் ஆம்லேட்டு.
ரத்த பொரியல்.
ஆ சச்சு குட்டிக்கு வெள்ளை வெள்ளைச்சோறு, சாம்பார், ரசம், ஒரு பாதி அப்பளம்.
சஜிக்குட்டி பார்த்துக்கிட்டே இருப்பான்.
முழு அப்பளம் இருந்துச்சு, அதில் பாதி அப்பளத்தை சுரேஷ் தின்ட்டான். அதனால
சஜிட்டி நீ எப்படி திங்கான்னா நாங்கள் சாப்பிடும்போது எப்படி மோந்து பார்த்து மோந்து பார்த்து தின்னு.
மோந்து பார்த்துக்க, மோ நல்லா மோந்து பார்த்துக்க, வாசம் ஜம்முன்னு அடிக்கும்.
சஜிட்டி எப்படி ஐடியா? அப்படி சாப்பிட்ரு. ஓகே. ஆண்டனி பேச்சை கேட்டு நீ டீம் மாறினதுக்கு உனக்கு தேவையா?
நாங்கெல்லாம் ஆமா, இவன் சஜித் வந்து என் டீம் வந்தான். நான் வந்து வெஜ்ஜு சாப்பிட போறேன் அப்படின்னு சொன்னேன்னா, அதனால நான் இவன் வந்து என் டீம் வந்தான். இப்போ அவன் அவனை தனியா அவனை தனியா விட்டுட்டு நாங்க எல்லாம் ஒரு டீமா மாறிட்டோம்.
சஜிட்டி இப்பமாவது உணர்றியா? சஜிட்டி இப்பமாவது உணர்றியா? சஜு
உணர மாட்டான், சும்மா கடை. அவன் எப்பவுமே என் சைடு தான். அவன் எப்பவுமே அவனுக்கு வெஜ்ஜு தான் பிடிக்கும். நான் நான் வெஜ்ஜுனாலே அவனுக்கு பிடிக்காது.
சரி ரைட்.
என்ன இனிமே நான் உன்னை நம்பி வர மாட்டேன் உன் டீமுக்கு.
இல்ல அப்படி சொல்லாத.
நான் அப்படிதான் சொல்லுவேன். போ.
நீ ஏன் ஏன்
ஏன் நம்பி போனா அவன் உன்னை ஏமாத்தல
ஆமா ஏமாத்தல உனக்கு. நான் சொன்ன நீ என்ன சொன்ன, உனக்கு வெஜ் தான் பிடிக்கும்னு சொன்னா. என் சைடுல வந்து வெஜ் பிடிக்கும்னா அதே மாரி நான் உனக்கு வெஜ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான்வெஜ் வாங்கிட்டு வந்தா எனக்கு தப்பு. நீ கேட்டதை தானே வாங்கிட்டு வந்திருக்கு.
சொல்லு.
இப்ப சொல்லு,
அப்ப பட்னி தான் கிடக்க போறா சஜிட்டி.
பட்னி தானா? பட்னி தானா இப்படி?
பட்னி உன் டீமுக்கு நான் சேர மாட்டேன்.
சரி ரைட்டு. இனிப்போ என்னால பார்த்ததை பார்த்தாச்சு, நிப்பாட்டி சாப்பிடுவோம்.
ஆமா சாப்பிட்றோம்.
எங்க இடலே
அண்ணா இருக்கலாம்.
வேணா இருக்கலாம். பிறகு எனல் பார்த்து நிப்பாட்டியாச்சு. இவி ரெண்டுக்கும் மட்டும் வெயில், எங்களுக்கெல்லாம் நல்லா எனல். நாங்கள் எனலுக்கு போகிறோம். டாட்டா பாய். நல்லா ஏகப்பட்ட வெரைட்டியாக வாங்கியாச்சு சாப்பிட்றதுக்கு.
முட்டை இல்லை, எல்லாரும் சேர்த்தா முட்டை வாங்கிருந்துச்சு. உனக்கு உனக்கு வந்து முட்டை இல்லை, காடை.
சஜுட்டி உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா சாப்பாடு?
உனக்கு காடை வாங்கிருக்கு. அங்க பாரு.
சஜுட்டி இல்லை உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஏன் மண்டையா இவன்? ஆனால் கொஞ்சம் குவாட்டி இவனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குமா? இவனை என்ன வளர்த்துருக்கிய? இவன் பிள்ளையா வளர்த்துருக்கிய? பிள்ளை மாதிரியா வளர்த்து?
கழுத்து நேர்ச்சவன் தான் கெட்டவன்.
ஆ
கழுத்து நேர்ச்சவன் தான் கெட்டவன்.
கழுத்தை நரைச்சவன் கெட்டவன். இந்த மாதிரி மூஞ்ச இந்த ஊச்சா மூஞ்ச எனங்க வைக்கவே சொல்லு. இந்த மூஞ்ச வரு.
அதான் சுரேஷ் ஒயிட் ரைஸ் திங்க பாரு மெனக்கட்டு. அவனுக்கு காடை அதெல்லாம் வாங்கி வச்சோம். அவன் கோவத்துல ஒயிட் ரைஸ் திங்கான்.
அப்படி சாப்பிட கூடாதும்மா, சீ போட போனேன்.
அப்போ எவ்வளோ வீராப்பு எவ்வளோ வீராப்பு இவனுக்கு இருக்கு. அப்போ நீங்கள் இவனை வந்து நீங்கள் ஒழுங்கா வளர்க்கல, அதான் காரணம்.
போட்டுக்கலாமா? அதாம்மா
வளர்ப்பு சரியில்லை.
இவன் ஒழுங்கா வளர்க்குறேன்.
ஒன்றை ஒழுங்கா வளர்க்கல,
ஒண்ணு
நீ சாப்பிடு, இந்த காடை சாப்பிட
ஒன்னல.
சட்டி படாதவளே.
அப்புறம்.
ஆனா இந்த காடை திங்க, இந்த காடை திங்கல்ல
நீ பாத்தியோ? நீ என்னைக்குல பார்த்தா?
சுரே சாணம் வேணும்.
திபி.
சா
சால்னா வேணும்.
சால்னா வேணுமா இது வேணுமா? நாடா சரி போதும் நீ சூப்பர் நல்லா இருக்கு.
ம்
ஆ நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு வயிற்றுக்கு. சஜிக்குட்டி தான் அவசர கொடுக்கையில சால்னா எடுத்து காலோடி ஊற்றிக்கிட்டான். நீ தானே ஊத்துனா, அதான் எல்லாரும் பார்த்தாவல.
வெஜ்ஜு வந்து வேற லெவல்ல சாப்பிட்டான் சஜித்து.
சஜிட்டு சோறு நல்லா இருந்தா?
பாதி கட்சியா
ஏல சஜித்து, சோறு நல்லா இருந்துச்சா?
சாப்பாடு நல்லா இருந்துச்சான்னு கேட்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ
ஆ
ஆனா அங்க ஒரு அங்க ஒரு ஆபத்து இருந்துச்சு.
என்ன ஆபத்து? கிட்ட வந்து சொல்லு, கேட்காது.
அதான் அந்த செவார்னு, அதான் அந்த செவார்னு
என்ன ஆபத்துல
இல்ல கிட்ட வந்து மூஞ்ச காமிச்சு சொல்லு.
கேட்கல?
அப்புறம் என்ன செவ்வாறு இல்லை,
செப்பார்னு
செபர்னையா?
பாம்பு குளம்பு
பாம்பா?
பாம்பு.
எப்படியா மண்ணுலோனா
சின்னது குட்டி.
போயிட்டா?
அது காலுக்குள்ள நம்ம இப்போ உட்காந்து கால் கூட போனாங்க நீச்சு என்னன்னு பார்த்தா போறோம் குட்டி
ஆ அது ஒன்றும் செய்யாதானா?
ஆமா, அது
நக்குனாக்கி அந்த
ஆ
மண்புழுவை கூட சேர்ந்தது தானே?
இடம் கால் கையில நக்குனாக்கி அந்த இடம் வந்து வெள்ளை ஆயிடும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆனால் அதை பற்றி ரொம்ப பிரச்சனை கிடையாது.
ம்
ஏன்னா மண்ணுழுவும் பாம்பு வந்து அழிக்கவும் கூடாதுமா. அந்த மண்ணுழுவும் பாம்பு இருக்கிறதுனால தான் அந்த மண் வளமா நம்ம அந்த அப்படித்தானே மண்ணுழுவும் பாம்பு இந்த மண்புழுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் இருந்தால் தான் அந்த நமக்கு இந்த விவசாயம்லாம் நல்லா இருக்கிறதுக்கு.
மண்புழு கூட சேர்ந்தது தானே அது. விவசாயம் நல்லா.
யார் மேல
அது அந்தால போயிட்டா உள்ள
ஆமா, லைட் போட்டு விட்டாச்சு.
நைட்டு போட்டு விட்டாச்சுன்னே மண் வளத்தை பாதுகாப்போம்.
நம் நம்ம அதை அடிக்கிறதும் கிடையாது, ஒன்றும் சொல்றது கிடையாது. பாம்பு போயிருந்தாலும் இப்போ அடிக்காம தான் விட்டுருப்போம்.
ஆமாம், வேற பாம்பா இருந்தால் அடிச்சுன்னு ஒருக்கிடலாம். மண்ணுழுவும் பாம்பு மண்புழுவும் பாம்புக்கு மட்டும் தான் மரியாதை.
நானா நான் பாம்பா இருந்தாலும் நான் என் பாட்டுக்கு அடிக்க மாட்டேன். இப்போ நானா
இவன்
ஆ
அந்த ஆண்டனி இவன் அடிச்சிருவான் நம்ம பாம்பை அப்படின்னு.
ஆ அதான், ஆமா, அடிச்சு நான் அடிச்சுக்கிட மாட்டேன்.
ஆமாம், ஏன் அடிக்க மாட்டான்?
அதனால நான் விட்டுருவேன்.
நீ அடிச்சிருவியாங்க?
அவன் கையிலேயே பிடிப்பான்.
யார் இவனா?
ஆமா, ஏன்னா அவன் ரொம்ப தைரியசாலி இல்ல.
இவன் வெறும் சஜிக்குட்டி ஒன்னா நம்பர் பீச்சான் அடுத்து நண்டு
நான் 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 தான் ஆச்சு மாதிரி காடல.
என்னதுல நீனு
ஏதோ நீ அமைஞ்சு காடாத, அது எனக்கு நல்லா இருக்கும்.
வேலை அமைதியாக கிடக்க முடியாது.
ஏழை
வாண்ட வம்பிழுத்தாதான் எனக்கு நல்லா இருக்கும்.
அப்ப நீ சும்மா இருந்தா தானே எனக்கு நல்லா இருக்கும்.
சரி வாண்ட வம்பிழுக்க கூடாதுன்னா அதுக்கு ஒரு இது சொல்லு.
பாம்பு அதுங்க அது இதுங்கெல்லாம் நான் அதுங்க.
ஆ பல லூசு கிடக்கா.
ஏய்
சரி ஓகே டாட்டா.
டாடா.
ம்.
இதா.